வணக்கம், welcome to smart realtors. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்க சைட்டு தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் 2 சைட் அவைலபிளாக இருக்குங்க. ஒரு 5.5 சென்ட் ஒன்று, 2.75 சென்ட் ஒன்றுங்க. 2 சைட்டாக வந்திருக்குதுங்க லோ பட்ஜெட்டில். ஒரு சென்ட்டோட விலை பார்த்திங்கன்னா 1,25,000 ரூபாங்க. உடனடியாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே நம்ம வாங்கலாங்க. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளிப்பாளையம்னு சொல்லி ஒரு ஏரியாங்க. அதில் தான் நம்ம சைட்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம சைட்டுக்கு போகிற வழி தான் பார்த்துட்ருக்கோம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோட்டு வழியாக வந்தோம்னா கள்ளிப்பாளையங்க. கள்ளிப்பாளையத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தோன்னா கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம பார்க்க போகிற சைட் வந்துருங்க. மொத்தம் வந்து 8.5 சென்ட் இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சைட்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த சைட்டு வந்து உங்களுக்கு கார்னர் சைட்டாக தான் வருங்க. தெற்கு மேற்கு கார்னருங்க. 40 அடி ரோட்லேயே வந்துடும் உங்களுக்கு சைட்டு. இன்னொரு சைட்டு வந்து உங்களுக்கு 23 அடி ரோடுங்க. 5.5 சென்ட்டு பார்த்திங்கன்னா தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. 2.75 சென்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்து வருங்க. 5.5 சென்ட்டோட அளவு பார்த்திங்கன்னா 2400 சதுர அடிங்க. அளவு வந்து 40க்கு 60ங்க. இன்னொரு சைட் எடுத்திங்கன்னா 20க்கு 60ங்க. 1200 சதுரடி வருங்க. இந்த ஏரியாலே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்மகிட்ட நிறைய சைட் அவைலபிளில் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 75 ரூபா 80 ரூபா பட்ஜெட்டில் கூட நமக்கு சைட் வந்துருக்குதுங்க. நீ அடுத்த வீடியோவில் அதெல்லாம் அப்லோட் பண்ணுவோங்க. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு பல்லடம் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்ட்ரோலில் வருங்க. நம்ம கரையும் பண்ணுறது வந்து பல்லடத்தில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நல்ல சைட்டு தாங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டால் கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஊர் தான் கள்ளிப்பாளையங்க. பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோட்டில் வந்திங்கன்னா கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டரில் கள்ளிப்பாளையம் நீங்கள் ரீச் ஆயிடலாம். இந்த கள்ளிப்பாளையத்துலேருந்து எடுத்துட்டிங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற ரோடு வந்து பாருங்கள். இந்த கள்ளிப்பாளையத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த ரோடு தாங்க. இதுலேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம பார்க்குற சைட்டு வந்து ரீச் ஆயிருங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 சைட்டு தாண்டி தாங்க வரும். மூணாவது சைட்டாக இருக்குங்க. அது உங்களுக்கு ரோடு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ரோடாகவே இருக்குங்க. 40 அடி ரோடுங்க. ஒரு சைடில் வந்து 40 அடியும் ஒரு சைடில் 23 அடி ரோடும் இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு பழைய பஞ்சாயத்து அப்ரோடில் இருக்குங்க. டிடிசிபி வேணும்னாலும் இந்த சைட்டுக்கு நமக்கு வாங்கிக்கலாங்க. லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நல்லா சூட்டபுள் ஆகிற மாதிரி சைட்டு தாங்க இதெல்லாம். நீங்கள் வாங்கி திருப்பி ரீசேல் பண்ணுறனா கூட ஒரு நல்ல வேல்யூவோடு உங்களுக்கு தாராளமாக வந்துருங்க. இப்போ நம்ம வந்த வழி வந்துங்க கள்ளிப்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம். இது இல்லாமல் இந்த சைட்டுக்கு வர்றதுக்கு இன்னொரு வழி இருக்குதுங்க. கள்ளிப்பாளையத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா துத்தாரிப்பாளையம் இருக்குங்க. துத்தாரிப்பாளையத்துலேருந்து லெஃப்ட் உள்ளே வந்தோன்னா கரெக்டாக ஊருக்குள்ளே வந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த சைட் வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி கூட இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும் இந்த சைட். நீங்கள் தனியாக 5.5 சென்ட் வாங்குறனால வாங்கிக்கலாங்க. இல்லை 2.75 சென்ட் போதுனாலும் 2.75 சென்ட் வாங்கிக்கலாங்க.
இந்த சைட்டை பார்க்க வர மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. இதோட டீட்டெயில்ஸ் வேணுனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன்னா கூப்பிட்டிங்கன்னா அந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விடுவோங்க. இப்போ நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிட்டுங்க. இந்த சைட்டோட நேம் வந்து ஜெய்சக்தி கிளாசிக் சிட்டிங்க. பாருங்கள், இந்த சைட் ஆல்ரெடி இதெல்லாம் வாங்கி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஃபென்சிங்கெல்லாம் தாண்டி லெஃப்ட் சைடில் வந்தோம்னா இந்த ரோடு வந்து 40 அடி ரோடுங்க. இந்த பில்டிங்க்கு பேக் சைடில் தான் நம்ம பார்க்க போகிற சைட் வந்து இருக்குதுங்க. மொத்தம் வந்து 8.5 சென்ட்டுங்க. 5.5 சென்ட்டு தனியாகவும் வாங்கிக்கலாம், 2.75 சென்ட்டு தனியாகவும் வாங்கிக்கலாங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுற மாதிரி இருக்குங்க. உடனடியாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 1.25 லட்ச ரூபாங்கிறது கொஞ்சம் கம்மியாகவே வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டை பார்க்க வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.